ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப சின்சியரான விஷயம். என்னடா சின்சியரான விஷயம்னு இருக்கிறீங்களா? எல்லாருக்கும் நமக்கு வயிறுன்னு ஒன்று இருக்குல்ல, சாப்பாடு சாப்பாடை பற்றின விஷயம் தான். சாப்பாடை பற்றின விஷயம்னோன்னு இன்றைக்கி சோறா குழம்பா வெஞ்சனமான்னு கேட்டீங்கன்னா எதுவும் கிடையாது. ஆனால் வந்து ரைஸ் ரைஸ் எப்படி வருதுன்னு கேட்டோம்னா என் பிள்ளைகிட்ட கேட்டோம்னா கடையில் வாங்கிட்டு வந்தோமா அப்படிங்கும். ஏன்னா என் பிள்ளை இங்கேயே வளர்ந்து இங்கேயே போயிடுச்சு, அப்படியே ஸ்கூலு அது இதுன்னு அதோட லைஃப் இப்படி போயிடுச்சு. நான் ஊரில் வளர்ந்தேன், வீட்டுக்காரரு நாம் பிறந்த வளர்ந்த எல்லாம் அங்கேங்கிறனால இந்தியாவிலேங்கிறனால எல்லாருக்குமே சின்ன பிள்ளையில வளர்ந்த விஷயம்னால ஒரு நெல் எப்படி வருது, அரிசி எப்படி வருது, அது எல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துருக்கோம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு தெரியலை. ஆனால் எல்லாருக்கும் தெரியலைன்னு சொல்ல முடியாது, வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியலை, சிட்டிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு தெரியலை. அதை இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிறோம். ஆனால் நான் சொல்ல போகிறது கிடையாது. ஒரு குட்டி பாப்பா, குட்டி பாப்பான்னா பிறந்த பிள்ளை கிடையாது, ஒரு ஏழு வயசு பிள்ளையும் ஒரு சின்ன பிள்ளையும் அக்காவும் தங்கச்சியும் வந்து அவங்க தாத்தாவோட வயலுக்கு போனாங்க பாருங்கள். செம்மையாக இருந்துச்சு. அதுவும் எப்படின்னா சும்மா இல்லை, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில எப்படி வயலுக்கு காப்பிக்கு விதை விதைக்கிறீங்கள காப்பி இதுக்காக சூடாக இருக்கும், அதை கொண்டுட்டு வர சொல்லிட்டு அவங்க மாடை பிடிச்சிட்டு போய்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் லீவுன்னா சாட்டர்டே சண்டேலாம் கூட்டிகிட்டு போவாங்க வயலுக்கு. இல்லைன்னா பிஞ்சைக்காய் இருந்துச்சுன்னா கலரில் போடையில கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு எங்களை அங்கே ஓரமாக உட்கார வச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது இப்படி போடணும்பா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி விஷயத்த ஒரு தாத்தா வந்து அவங்க பேத்திகளோட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க விதை பாவுனாங்க. அந்த விதை வந்து பிள்ளைங்களுக்கு பார்க்க சொல்லிட்டு, பிள்ளைங்களுக்கு சும்மா இருக்க முடியுமா, அதை பார்த்தோன்னே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு, நாங்களும் போடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அழகாக ஒரு வாளியில் வச்சு குட்டி குட்டியாக ஓரத்தில் சென்டரில் போடையில தாத்தா பண்ணிட்டு வா ஓரத்தில் போகலாம் சொல்லி அந்த வர பிள்ளைங்க ஏறையில பிள்ளைகளும் பாதுகாப்பாக தானே இருக்குங்க. கீழே எல்லாம் கல் குத்தி இது மண்ணு குச்சி எதுவும் குத்திடாதுல்ல காலில். அழகாக போட்டுச்சுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த வீடியோ வந்து ஒருத்தவங்க எங்கள் சித்திக்கு அனுப்பியிருந்தாங்க, எங்கள் சித்தி எனக்கு எடுத்து அனுப்பியிருந்தாங்க யூடியூப்பில் போட சொல்லி. அதுங்க பிள்ளைங்க ரெண்டு க்யூட்டாக அது அந்த வேலை பார்க்கல ரொம்ப பெருமையாக இருந்துச்சு, சந்தோஷப்படணும். ஏன்னா வளர்கிற தலைமுறையில் இது மாதிரி கூட்டிகிட்டு போகையில கொள்ளையில் அதுங்களும் விவசாயத்தை பற்றி கற்றுக்குதுங்க. அரிசி எப்படி வருதுன்னு கேட்டால் கடையிலேருந்து வராமல் எங்கள் வயலில் நாங்கள் விதை விதைச்சோமே அப்படின்னு சொல்லி அது ஒரு ஆட்டம் போட்டுட்டு டான்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு சொல்லிச்சுக்கணும்னு வச்சுங்களேன், நல்லா இருக்கும்ல அதுங்களுக்கும் தெரிஞ்சிருக்கிற விஷயம். ஏன்னா இப்போ எல்லாருமே ஃபோனு கம்ப்யூட்ரு அப்படியே போயிடுச்சு, டிவின்னு போயிடுச்சு. அது அந்த சூழ்நிலை மாறுமாங்கிறது இனிமேல் தெரியலை வெளியில் இருக்கவங்களுக்கு. என் பிள்ளைக்கு சுத்தமாக வயல்னா என்னென்னு தெரியாது. போன தடவை எங்கள் பிஞ்சைக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அழு அழுன்னு அழுது என்னடான்னு பார்த்தா கடைசியில் ஃபாரஸ்ட்மா அனிமல் வருமா லயன் வரும் டைகர் வரும்னு ஒரே அழுக ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுச்சு. இன்றைக்கி அந்த வீடியோ பார்த்துட்டு காமிச்சுட்டு போவோம் நான் இந்தியா போவா பிஞ்சைக்கு போவோம் அப்படின்னா நோம்மா இந்தியாவுக்கே நோங்கிற அளவுக்கு வந்துருச்சு அவன் சாண்டி பாப்பா. அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அந்த வீடியோ ஒரு நாளைக்கு நான் சேர்க்கிறேன். இப்போ வந்து நம்ம தாத்தா கூட அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் எப்படி அழகாக விதை பாவுதுங்கன்னு பாருங்கள். அதை அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம்.
இவங்களுக்கெல்லாம் எத்தனை வருஷம் அனுபவம் இருக்கும் இந்த மாதிரி வயலில் இறங்கி நாற்று பாவுறதுங்கிறது. இந்த நாற்றே பாவுறதுக்கு முன்னாடி மூணு நாள் நாலு நாள் ஊற வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், குட்டி பாப்பா வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகி அவங்களும் நாற்று பாவ ஆரம்பிச்சிட்டாங்க. வரப்பு ஓரத்துலையெல்லாம் கை பற்றிக்கிற பக்குவம் வர்றதை இவங்க தான் அந்த பாப்பா ரெண்டு பேரும். இப்போ நம்ம பாப்பா வந்து வயலில் நாற்று பாவுறதை பார்த்தீங்களா, அது எவ்வளோ அழகாக இருந்துச்சு, க்யூட்டாக சின்னோடு குட்டி கையை வச்சுக்கிட்டு போனையில அந்த குட்டி கை தான் இப்படி போட்டவையில இது பண்ணி அது பெரிய நாற்றை வந்து அதை பறித்து நடுறதுங்கிறது இருக்குல்ல, அது இன்னும் நல்லா இருக்கும். அவங்க வீட்டில் வந்து அதையுமே கூட்டிகிட்டு போய் செஞ்சுருக்காங்க. அது என்னென்னா, நாற்று வளர்ந்ததுக்கப்புறம் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளைக்கு மேலே ஆகையில் நாற்று பறிக்க போவாங்க. சில பேர் ஏர்லியாக கூட கொஞ்சம் இது பண்ணுவாங்க. அது எனக்கு டைம் எத்தனை நாளுங்கிறது கொஞ்சம் மறந்து போயிட்டு ரொம்ப நாள் ஆகிட்டுல, அதனால் அவங்க கூட்டிகிட்டு போய் அந்த நாற்று பறிக்கிறது அப்படி இப்படி இப்படி பறிக்கணும்னு சொல்லி கொடுத்தோன்னே அதை வேரும் அந்த உயிரக்கூடாது, ரெண்டு ரெண்டாக பறிக்கணும், இல்லைன்னா மொத்தமாக அப்படி கட்டியாக பறிக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அழகாக பறித்து அதை அப்படி ஒரு முடி போட்டு அப்படியே ஒரு இதுவாக கொத்தா அப்படி வச்சுருப்போம்ல, அதுக்கு பேர் என்ன சொல்கிறது, ஒரு முடி தான் சொல்லுவோம் நாங்கள் பெரும்பாலும். ஒரு முடி எடுத்து இந்த பக்கம் தூக்கி போட்டு நாற்று நடுறதுக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இந்த ஒரு முடிக்கு இப்படி அந்த ஒரு முடியோட அளவு வந்து நம்ம கைக்கு நிறைய அப்படி வச்சுட்டு அந்த ஒரே முடியிலேயே வந்து ஒரு ரெண்டு நாற்று எடுத்து இப்படி சுற்றுவோம், நூல் சுற்றுற மாதிரி சுற்றி இப்படி ஒரு முடிச்சு உள்ளே இழுத்து விட்டுட்டு வச்சுருவோம். அது அழகாக அப்படியே இதுவாயிடும், கீழே விழுகாது. அதை மட்டும் டைட்டாக மட்டும் துணி விட்டு அது அந்தும் போகாது, நல்லாயிருக்கும். அப்போதைக்கு சின்ன பிள்ளை செஞ்சுருக்கேன். இப்போ அதை வந்து பாப்பா வந்து ஒரு முடி எடுத்துருச்சு. எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக போஸ்ட் கொடுத்துக்கிட்டு நிற்கிறான்னு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு நிற்கிறாள். அந்த வீடியோ பண்ணீங்க. இப்போ பாருங்க அது எவ்வளோ அழகாக குட்டி கை வச்சுக்கிட்டு டிக்கு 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 டிக்குன்னு பறிச்சுக்கிட்டு இருக்குன்னு பாருங்களே. அழகா அதோட இதுவே சூப்பராக செமையாக பண்ணியிருக்கு பாப்பா. அந்த வீடியோவை அடுத்து பாருங்க.
பாப்பா வாழ்த்துக்கள்டா செல்லக்குட்டி, அருமையாக அழகாக நாற்று எடுத்து அழகாக அலசுறடா. கண்ணு பற்றக்கூடாது உங்கள் வீட்டில் மாட்ட சொல்லிட்டு சுற்றி போட்டுருங்க செல்லக்குட்டி. தாத்தா கூட இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் வந்து நாற்று எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாப்பா பாருங்கள் எப்படி அந்த மண் இல்லாமல் தூர அலசிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு முடிக்குள்ள அளவில். கிரேட் பாப்பா.
நான் ஏன் இந்த வீடியோவை இப்போ ஷேர் பண்ணுறேன்னா, சில பேருக்கு வந்து ஒரு நேரம் சாப்பாடு ஒரு உருண்டை அளவு கூட கிடைக்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துட்டு பேசுகிறதுங்கிறது வேறு விஷயம். வெளியில் போய் பாருங்கள், ரோட்டு ஓரத்துலையோ இல்லை ஏதோ ஒரு வேலைக்காக வெளியூரில் போயிருக்கையில் வெளிநாட்டில் தங்கியிருக்கிறவங்கள்ட்ட போய் கேளுங்க. வீட்டில் அம்மா வைக்கிற சோறு குழம்பு இதெல்லாம் ஒரு குழம்பாம்மா, என்ன மீன் குழம்பு இல்லை கறி குழம்பு இல்லை அப்படின்னு கேட்குறவங்க, நான்வெஜ் இல்லாமல் வெஜ் இருக்கிறவங்க கூட என்னம்மா இந்த சாப்பாடா அப்படின்னு கேட்குறவங்க வெளிநாட்டில் போய், அதாவது நம்ம கண்ட்ரியில் இல்லாமல் வெளிநாட்டில் போய் இருக்கிறாங்க பாருங்கள், நல்லா பாருங்கள், யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி வெளியூரில் இப்போ நார்த் இந்தியா அந்த பக்கட்டும் அதே மாதிரி சரி போய் இருக்கிறவங்களா இருக்கட்டும், நம்ம சாப்பாடு கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுமா?
நானே இங்கே சிங்கப்பூரில் நிறைய பேர் பார்த்துருக்கேன். நம்ம பிள்ளைங்க வீட்டில் நல்லா சாப்பிட்டு நல்லா வளர்ந்தவங்க, நாலு காய் அஞ்சு காய் வச்சு டெய்லி சாப்பிட்றவங்க கூட, ஏன்னா அவங்க வீட்டில் தோட்டத்தொரவுலாம் இருக்குன்னா நல்லா வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க. ஆனால் இங்கே வந்து தனியாக சிங்கிளாக வேலைக்குன்னு வந்திருக்கீங்களா, அவங்களே சமைச்சு சாப்பிட்டா கூட ஒரு குழம்பு வைப்பாங்க. நைட்டுக்கு அதே குழம்பு தான் வரும், சாதம் இருக்கும். சாதம் நைட்டு ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிட்டாங்கன்னா முடிஞ்சிடும். காலையில் மறுபடியும் எந்திரிச்சு வெளில எந்திரிச்சு அந்த சோறு மட்டும் போட்டுட்டு நைட்டு வச்ச குழம்பு மிச்சம் இருக்கும், அதை எடுத்துக்குவாங்க. பத்தாவதுக்கு ஊறுகாய் பாட்டில் சொன்னால் நம்ப மாட்டியே, ரொம்ப பேர் வந்து ஊறுகாய் பாட்டில் வீட்டிலேருந்து கொண்டு வருவாங்க. வத்தல் வீட்டு வடகர் வீட்டிலேருந்து கொண்டு வருவாங்க. பசங்களாக இருந்தால் கருவாடு முட்டை ஆம்லேட் போட்டுக்குவாங்க. அதில் சில பேர் வந்து பசங்க வந்து ஒரு குரூப்பாக ஒரு நாலஞ்சு பேர் நல்ல நிலைமையில இருக்கிறவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரூம் எடுத்துக்குவாங்க, தங்கிக்கிடுவாங்க. வீட்டில் சாப்பாடு சமைச்சிக்கலாமான்னு கேட்டுட்டு சமைக்கிற வீடாக இருந்தால் அவங்க கொஞ்சம் இன்றைக்கி நீ சம, நாளைக்கு நான் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க தெரிஞ்ச பசங்களாக இருந்தால் நல்லா வெரைட்டி வெரைட்டி, அதுக்காக மூணு நேரம் வெரைட்டி வெரைட்டியாக சுட சுட சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நைட்டு சமைக்கிறது காலையிலையும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்து சேர்த்து நிறைய செஞ்சுக்குவாங்க. அப்படி தான் சாப்பிட முடியும். வீட்டில் அவ்வளோ பேசியிருப்போம், இதெல்லாம் ஒரு சாப்பாடா, நாங்கள் அப்படி இருந்தோம் அப்படின்னு இப்போ நான் கூட சொல்ல முடியும். ஆனால் என் வீட்டில் சமைக்கிற எனக்கு தான் தெரியும். எல்லாரும் என்னை முத முதல்ல கேட்டேன், திவ்யா கேட்டா, என்னக்கா நீ தட்டைப்பயிர் குழம்புங்கிற அப்படின்னு. தட்டைப்பயிர் குழம்பா இருந்தால் என்ன பண்ணுது, ஏன் சாப்பிடக்கூடாது, நான் வீட்டில் அதுதானே சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்னை கொண்டாந்து இப்போ சிங்கப்பூரில் இருக்கீங்கிறக்கா பீஸா பர்கர் கேஎஃப்சி நீ மெக்டொனால்டில் சாப்பிடுன்னு சொன்னால் என்னால் டெய்லி சாப்பிட முடியுமா? இல்லை நான் அதே மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் என் ஃபைனான்சியல் வந்து என்ன ஆகுது? பத்து நாளையில் பார்க்குற வீட்டுக்காரர் வாங்குற சம்பளத்தில் அப்படியே ஃபுல்லாக காலியாயிரும். ஏன்னா ஒரு குடும்பங்கிறது நடத்துறது வந்து வெளிநாட்டில் வந்து அவ்வளோ கஷ்டம். வீட்டு வாடகை கட்டணும், வீடு சொந்த வீடாக இருந்தால் இஎம்ஐயாக இருந்தால் இஎம்ஐ கட்டணும், பிள்ளைங்க இருந்தால் பிள்ளைங்க படிக்க வைக்கிறது கட்டணும், பஸ் ஃபீஸ் இருக்குது, வேன் ஃபீஸ் இருக்குது, தனியாக ஸ்கூலுக்கு சாலிக்கு, அதுக்கப்புறம் ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது, அவங்க ஆஃபீஸ் போகிற செலவு இருக்குது, பத்தாயிரத்துக்கு சிபிஎஃப் வெட்டிடுவாங்க. இத்தனையும் மெயின்டைன் பண்ணணும். இப்போ சொல்லுங்கள், டெய்லி வெளியில் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? இல்லை யாராக இருந்தாலும் வந்து வகை வகையாக வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டு இருக்க முடியுமா? முடியாது. இங்கே இருக்கையில் அளவோடு தான். அப்போ நானே சமைக்கிறதா இருந்தாலும் எனக்கு இவ்வளோ ரைஸே தேவைன்னா ஒரு உலக ரைஸ் தான் ஒரு உலக ரைஸ் தான் போடுவேன். பத்துச்சுன்னா சரி, பத்தலைன்னா ஃப்ரிட்ஜில் மாவு இருந்தால் தோசை ஊற்றிக்கலாம், இல்லாட்டி ஏதாவது பழம் இருந்தால் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுறது. ஆனால் ஒரு நாளைக்கு யாராவது வரேன் சொல்லிட்டு நான் எக்ஸ்ட்ரா செஞ்சுட்டேன்னா அந்த ஃபுட்டு எனக்கு வேஸ்ட் ஆகும். வேஸ்ட் ஆகையில ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். ஒரு நேரம் சாப்பிட்றக்கலாம் வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இப்போ சொல்லுங்கள், அந்த கிடைக்காத பசங்களை நினச்சி பார்க்கையில நம்ம கொட்டுறது எவ்வளோ பெரிய தப்பு. அந்த ஒரு சோறுக்காக தானே நம்ம எல்லாரும் உழைக்கிறோம். நம்ம நம்மனா நான் மட்டும் சாப்பிட்றதுக்கு சொல்லலை, நம்ம வீட்டில் அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், த அப்பா அம்மாவாக இருக்கட்டும், எல்லாருக்கும் சேர்த்து தான் எல்லோரும் வேலை பார்க்குறோம், செய்கிறோம். அதை யோசிச்சு பார்க்கல அது எவ்வளோ பெரிய வலி. அதுவும் அந்த வயலில் போய் அவங்க நாற்று பாவி நாற்று நட்டு அதுக்கு களை எடுத்து களைக்கு உரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நாற்று பெருசாக வர்ற வரைக்கும் தண்ணி பாய்ச்சி கருது எடுத்து அந்த கருது இருக்கிற சீசன்லேயும் மழை வந்து கருதை வீணடிச்சிடாம பக்குவமாக அறுத்து அறுக்கிற கருதை வந்து நம்மளுக்கு அப்படியே வயல்லேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ மிஷின் வந்துருச்சு, அது வேறு விஷயம். முன்னால வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அடிப்பாங்க, கருதடிக்கிறது அடித்து மாடை வச்சு ஓட்டி அந்த வைக்க குளத்தை தனியாக அதுக்கு இறக்கி மாட்டுக்கு பிரித்து வச்சுட்டு இந்த நெல்லையும் அப்படியே சாப்பிட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதையும் தனியாக வேக வைக்கிறது, நெல்லை வைக்கிறேன்னு சொல்லி வேக வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து அதை காய போட்டு ஒரு மூணு நாள் நல்லா காய விட்டுட்டு காயறதும் பதமாக காய வச்சுட்டு ஒரு வாரம் கழித்து போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்து அதை புடச்சி எடுத்தால் அந்த அரிசி வரும். அந்த அரிசியில் சொல்லுவாங்க, நம்ம சாப்பிட்ற சோறு ஒன்று ஒன்று நம்ம பேர் எழுதியிருக்குன்னு. கண்டிப்பாக இல்லைன்னா அந்த அரிசி பூரா அங்கேயே போயிருக்கும், ஏதோ ஒரு வகையில் போயிருக்கும், நமக்கு வந்து சோறு கிடச்சிருக்காது. இது மாதிரி எத்தனையோ பேர் எத்தனையோ பக்கத்து இருக்கிறாங்க இப்போவும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க யாருமே. எந்த கஷ்டம் வந்து எப்படி இருக்குங்கிறது வந்து இன்னும் அடுத்த வீடியோவில் அந்த கருது பாவிருக்காங்க, நாற்று பாவிருக்காங்கல்ல, இப்போ நாற்று எடுத்து நல்லா தான் போய்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அப்படியே ஒரு வீடியோவாக போடுறேன். கருதை இருக்கிற டயத்தில் அவங்கக்கிட்டே சொல்லிவிட்டு அந்த வீடியோவை நான் உங்களுக்கு எடுத்து நான் சேர்க்குறேன். அப்போ எவ்வளோ நாள் ஆகுதுன்னு முதல்ல பாருங்கள். ஒரு ஒருத்தரோட உழைப்புங்கிறது ரொம்ப முக்கியம். மதிங்க, அவங்க என்ன வேலை பார்த்தாலும் அவங்கள வந்து நம்ம மதிக்கணும். ஏன்னா மதித்தாதான் வந்து நம்மளுக்கு தலைக்கணம் இல்லாத வரைக்கும் கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இது பண்ணாதீங்க. ஏன்னா அந்த அன்னலட்சுமிங்கிறது நம்ம வீட்டில் எப்போவுமே நிரந்தரமாக தங்கணும்னு நினச்சா கொஞ்சோண்டாவது ஒரு சொல்லுவாங்கள்ல, சின்ன பானைகளை ஒரு கைப்பிடி அரிசி அள்ளி போட்டு வைக்கணும், ஒரு உப்பள்ளி போட்டு வைக்கணும், துவரம் பருப்பு புளி கொஞ்சம் எடுத்து வைக்கணும். இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க வீட்டில் சாமி ரூமுக்குள்ளே எடுத்து வைக்கணும். அதெல்லாம் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஏங்கிறது வந்து சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. நம்ம நினைப்போம் இன்றைக்கி சின்ன சின்னமாக வச்சு வச்சுருப்போம். அப்போது வந்து எப்படின்னா ஒரு பானைக்கிளைன்னு போட்டாவே ஒரு நல்ல ஒரு காப்படி அரிசி உலகுக்கு தகுந்த மாதிரி நெல் அந்த மாதிரி ஒன்று ஒன்று தனித்தனியாக போட்டு பானையில் அப்படி வரிசையாக அடிக்கடிக்கு வச்சுருப்பாங்க கோவில் அறைக்கில் பார்த்தீங்கன்னா. இல்லைனாலும் அடுப்படிக்கல ஓரமாக வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னா யாராவது திடீர்னு வந்திருப்பாங்க, நம்ம வீட்டில் அரிசி இருக்காது, அந்த நேரம் எடுத்து போட்டு அவங்களுக்கு ஒரு பருப்பு இருந்து புளி இருந்தால் கூட உப்பு இருந்தால் துவையா அரைச்சிட்டு ஒரு சோறை வச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால தான் அதெல்லாம் வந்து அப்போ இருக்கிறது பழகியிருக்காங்க. அதனால் இப்போ வந்து கஞ்சியை வந்து ஐஸ் பிரியாணின்னு கொடுக்குற லெவலுக்கு நம்ம கண்ட்ரியில் எல்லாரும் மாறிட்டாங்க. அதனால் விவசாயத்தையும் நம்ம மதிக்கணும். நம்ம சாப்பிட்ற சோறும் கீழே விழுகாத அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடுவோம். கீழே விழுந்தால் அதை எடுத்து எப்படி காலில் மிதிபடாமல் போடணுங்கிறதையும் கற்றுக்குவோம். அப்போ தான் மூணு நேரம் சாப்பாடுங்கிறத கடவுள் எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே வந்து கொடுப்பாரு. அதுக்காக என்னக்கிட்ட இருக்கிற பணத்துக்கெல்லாம் நான்லாம் வந்து சாப்பிட்றதுலாம் அதெல்லாம் வெளில கூட வாங்கி சாப்பிட்டுக்க முடியும். அதெல்லாம் நான் ஏன் பார்க்கணும்? நீங்கள் விவசாயம்லாம் பார்க்க வேணாம். விவசாயம் பார்க்குறவங்கள மதித்தா போதும். அது ஒரு தொழில்.
சில பேர் வெட்டியாக பேசிட்டு வீணாவில் இருக்கையில் தான் அந்த இது தெரியாது. என்னைய பேசுகிறேன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் என்னை கூட்டிகிட்டு போயிருக்காங்க பிஞ்சைக்கு, வயலுக்கு எல்லாத்துக்கும் நான் போயிருக்கேன். முக்கியமாக அதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு நாற்று பாவையிலையும் நான் போய் பார்த்துருக்கேன். நாற்று பறிக்க இப்போ வரைக்கும் எனக்கு தெரியும், நடுறதுக்கும் தெரியும், அதை அறுக்கவும் தெரியும் எனக்கு. ஆனால் என்ன தலையில் தூக்கி வச்சா இப்போதைக்கு நிற்காது. ஏன்னா முன்னாடியெல்லாம் தூக்கியிருக்கேன். இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக இங்கே இருந்துட்டனால இப்போ என்னால் ஒரு குடம் கூட தூக்கி வைக்க முடியாத அளவுக்கு ஆகிட்டேன் நான். முன்னாடியெல்லாம் ரெட்டை குடம் தண்ணி தூக்கி வெளியில் வந்த ஆள் தான் அப்படி இருந்துட்டு. அதனால் எப்போவுமே விவசாயிகளே மதிப்போம். என்ன தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்போம். அவங்கள பார்க்கையில நம்மளால் முடிஞ்சது என்னன்னு நம்ம போய் எதுக்கு இந்த வேலையை போய் பார்க்குறீங்கன்னு கேட்காதீங்க. ஏ விவசாயம் பண்ணியா நாற்று நடுறீங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சீக்கிரம் கருதத்தான் புதுநிலை சோறு சாப்பிடலாம் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அவங்க மனசில் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் தெரியுமா? அதை வந்து இப்போ இந்த பிள்ளைங்க எனக்கு வந்து பார்த்த உடனே எனக்கு வந்து ரொம்ப அப்படியே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா என் பிள்ளை பண்ணலை, நான் அதை நினச்சி எனக்கு கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொருத்தலாவது யாரோ ஒரு பக்கெட்டு வந்து ஒருத்தவங்க செய்கிறாங்கங்கையில் அதை பாராட்டணும்ல. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு அந்த பாப்பாவுக்கே வந்து வந்து இதை அனுப்பணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு வந்து நம்ம எப்போவுமே துணை இருப்போம் முடிஞ்ச வரையில். நம்மளால் என்ன முடியுமோ அது வரைக்கும். வீட்டிலேயே கூட வந்து எங்களுக்கு வயலில் நிழல் இல்லைங்கிறவங்க சின்ன மரம் செடியை வச்சுடலாம். செடியை வைக்கிறதுக்குன்னு தனியாலாம் நீங்கள் கடையில் போய் காசு கொடுத்தாலாம் வாங்க வேணாம். தக்காளி சாப்பிட்றதுக்கு வாங்குறோம்ல, நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் ஒன்று ஓரத்தில் நம்ம குளிக்கிற பக்கத்துலேயே தொட்டி பக்கத்து தண்ணி போகணும், இல்லை நம்ம குளிச்சு போகிற தண்ணி ஓடுற வாய்க்கால் இருக்குல்ல, அதில் ஒரு ஓரமாக அப்படி புழிஞ்சு விட்டுட்டு விடுங்க. ஒரு வாரம் பத்து நாளில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ நீளத்தில் தக்காளி செடி வளர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அதுக்கு பக்கத்துலேயே அந்த செடியை வந்து புளிங்கி மட்டும் நட்டு விடுங்க. அந்த ஈரசத்துலேயே அது வளர்ந்துடும். நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கூட வளரும். விளைக்கழுவுற பக்கட்டும் அதே மாதிரி வந்து அந்த தண்ணி வீணாக போய்கிட்டு இருக்கும். அடி தண்ணிங்கிறது ஒரு இடத்துல தேங்கினா அதுக்கப்புறம் அந்த பியூரா வாட்டர் வந்து அங்கிட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். கீரை விதையெல்லாம் நம்ம ஊரில் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கும். கொஞ்சோண்டு வாங்கி சும்மா தூக்கிட்டு விடுங்க. பத்து நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அளவு போல் அந்த இதுலேயே வந்து கீரை நல்லா வளர்ந்துடும். ஏன்னா நமக்கு தண்ணி வந்து வேறு கெட்ட தண்ணியெல்லாம் இல்லை, நம்ம விலை கழுவுற தண்ணி தான், குளிக்கிற தண்ணி தான். குளிக்கிற அந்த பாத்ரூமுங்கிறது தண்ணி அது வேறு தண்ணி, நான் அதை சொல்லலை, அதை அது ஒன்று அது இதில் சேர்க்காதீங்க. அப்போ எல்லாமே நல்ல தண்ணியில் தான் போய்கிட்டு இருக்குது. இதில் என்ன இருக்குது குறைஞ்சி போக போகிறோம்? நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே இது பண்ணிக்கலாம். ஒரு வாழை மரத்தை வச்சுட்டோம்னா அழகாக ரெண்டே நான் அது அப்படியே சொல்லுவோம்ல, வாழை மரம் வளர்த்திங்கிறது அப்படி கிடுக்கிட்டுன்னு ஒரு ஒரு வாழைக்கன்று வச்சிங்கனாவே அது வந்து கொலை விடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அடுத்தடுத்த கட்டை குட்டி குட்டியாக வந்துடும். நம்ம எல்லா வாழைக்கட்டையெல்லாம் பத்து கட்டை நம்ம வச்சாதான் பத்து வரும்லாம் கிடையாது. வாழை மரத்துக்கு மட்டும் ஒரு கட்டை வாங்கிட்டு வந்து தூரில் வெட்டி வாங்கிட்டு வந்து வச்சு பாருங்கள், அளவு போல் வரும்.
இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, விவசாயங்கிறது நெல் விதைக்கிறது மட்டும் நான் சொல்கிறேன்னு நீங்கள்லாம் நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான். ஏதோ ஒரு வகையில் நம்ம சாப்பிட்றதுக்கு என்னென்ன தயார் பண்ண நம்மளால் முடியுமோ இருக்கிற இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. அது நம்மளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் ஹாப்பியாக. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் செய்கையில் முடிஞ்ச வரைக்கும் இயற்கையாக காய்கறிகள் கிடைக்கும் பாருங்கள். இப்போ நாங்களாம் இங்கே வந்து வெளிநாட்டில் இருக்கிறோம்ல, எங்களுக்கு காய்கறி கிடைக்கிது, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. ஆனால் என்ன தெரியுமா, அவங்க எத்தனை நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எங்களுக்கு வருதுன்னு எங்களுக்கே தெரியாது. நாங்கள் வாங்கிட்டு வந்த சமைப்போம், அந்த வாசங்கிறது இருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்தியா காய்கறிகளை மோஸ்ட்லி கொஞ்சம் கொஞ்சம் வரும். மற்ற காய்கறிகளை வந்து வாசங்கிறது வருதாங்கிறது கேட்டால் அவ்வளோவோ டவுட்டு தான். கத்திரிக்காய் சாம்பாரோ இல்லை ஒரு முருங்கைக்காய் முள்ளங்கி சாம்பார் வச்சா தான் ரொம்ப வாசம் வரும். மற்ற குழம்பெல்லாம் ஓரளவுக்கு நம்ம ஊரில் வைக்கிற அளவுக்கு வராது, இங்கே ஓகே. அப்போ அந்த மாதிரி இருக்கையில் ஃபீல் பண்ணலாம்ல. மனசுன்னு ஒன்று ச்சே நம்ம ஊரில் கிடைக்கிற கிடைக்கலையே, யார் இப்போ ஊரில் போய் சாப்பிட வேணாம் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இங்கே வேலை பார்த்தா தான் அங்கே இருக்கிறவங்கனாலையும் சில பேர்னால சாப்பிட முடியும், நம்மளால் இன்னொருத்தருக்கு உதவி பண்ண முடியுங்கிற ஒரு சூழ்நிலை தான் எங்களோட சூழ்நிலை. நாங்கள் போய் இப்போ செட்டில் ஆக முடியாது, அதனால இது ஓடிட்டுருக்கு இப்படி லைஃபு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஃபுட்டை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. யாராக இருந்தாலும் வேணான்னா எடுத்து மூடி வைங்க. பிள்ளைங்கள்ட்ட யாருன்னா முடிஞ்ச வரைக்கும் சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பழகுங்க. இப்போ இந்த பாப்பா பாருங்கள், ரெண்டு பாப்பாவும் கண்டிப்பாக இதுங்க வந்து லைஃப் லாங்கில் சோறை வந்து வேண்டாமா எனக்கு சோறுன்னு தட்ட தட்டி விடவே விடாதுங்க கண்டிப்பாக. ஏன்னா அதுங்களுக்கு வயலுக்கு போயிருக்க அனுபவம் இருக்குல்ல, அதுங்களுக்கு தெரியும். வேணான்னாலும் நாளைக்கு சாப்பாடு வராதுங்கிறது அதுங்களுக்கு தெரியும், கடவுள் எப்படி வச்சுக்குவாருங்கிறது. அதை சொல்லி சொல்லி கொடுத்து பழக்கிறதுனால அது ஈஸியாக அதுங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஓகே, பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிள்ளைங்களுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. Thank you.